இயேசுவின் பிள்ளைகள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது என்று உணர்ந்து பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாக இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆனாலும் அவர் வெளிப்படும்போது அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாம் அவரை காண்பதினால் அவருடைய சாயலாக இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் ஏமாற்றப்படாமல் இருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதி உள்ளவனாக இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனென்றால் பிசாசானவன் ஆரம்பம் முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய செயல்களை அழிப்பதற்காக தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். ஏனென்றால் அவருடைய வித்து அவனுக்குள் நிலைத்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் யாரென்றும் பிசாசின் பிள்ளைகள் யாரென்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் இல்லை. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை இந்த நாளிலே பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் சாமுவேல் பாக்கியநாதன். இவருடைய காலம் 1859 முதல் 1953 வருடம் வரை. இவருடைய நாடு இந்தியா. இவருடைய தரிசன பூமி இந்தியா.
ஆந்திர மாநிலம் தோரணக்கல் என்ற பகுதி சரியான பாதைகள் இல்லாதிருந்தது. சிறுத்தையும் புலியும் நடமாடிய காட்டுப்பகுதிகளாக காணப்பட்டது. கோடை காலங்களில் பகலில் பயணம் செய்வது மிகவும் கடினம். ஏனெனில் அது வெப்பம் மிகுந்த பகுதி. இரவில் பயணம் செய்தாலோ திருடர்களுடைய அட்டகாசம் அதிகமாக காணப்படும். அப்பகுதியில் சுவிசேஷம் அறிவிப்பதற்கு யார் முன்வரக்கூடும்? 1903ஆம் வருடம் ஆரம்பிக்கப்பட்ட இந்திய மிஷனரி சங்கம் அக்கேள்விகளை மக்கள் முன் வைத்தது. குடும்ப சூழ்நிலைகளால் பலர் முன்வர தயங்கிய போது மருதகுளம் பாக்கியநாதன் தன்னை மிஷனரியாக அர்ப்பணித்தார். இவரே அச்சங்கத்தின் முதல் மிஷனரி என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் தோரணக்கல் சென்று பணியாற்றிய 3 ஆண்டுகளில் 23 பெரியவர்களும் 33 குழந்தைகளும் ஞானஸ்நானம் பெற்றனர். ஒயிட் ஹெட் பேராயர் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். இன்னும் 300க்கு அதிகமானவர்கள் ஞானஸ்நானம் பெற ஆயத்தமாய் இருந்தனர். திருச்சபையை உண்மையிலும் உத்தமத்திலும் வழிநடத்தினார் இவர். தமது திருச்சபையை பற்றி இவர் கூறும்போது, இது பலமான திருச்சபை. ஏனென்றால் கிறிஸ்தவர்களாக ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு உலக பிரகாரமான நன்மையை வழங்க சக்தி எங்களுக்கு இல்லை. கடனாக கொடுக்கும் வசதியும் எங்களுக்கில்லை. மேல்நாட்டு மிஷனரிகளைப் போன்று நாங்கள் உதவி செய்ய முடியாது. நாங்கள் செய்யக்கூடியது ஜெபம்தான். கிறிஸ்துவையே நம்பி வாழ அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். இவரின் வார்த்தைக்கேற்ப மக்கள் விசுவாசத்தில் பலப்பட்டு தங்கள் ஏற்ற தாழ்வுகளை மறந்து கிறிஸ்துவில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். பேராயர் VS. அசரியாவால் தோரணக்கல் மிகவும் சிறப்பு பெற்றது. அப்பணிக்கு அடித்தளமிட்டவர் சாமுவேல் பாக்கியநாதன் அவர்களே. இவர் விட்டுச் சென்ற பணியை அவருடைய குடும்பத்தினர் செய்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி வருகின்றனர். அன்பரே, கிறிஸ்துவை அறியாதவர்களிடம் துணிவுடன் நற்செய்தியை கூற ஆயத்தமா? அன்பரே, கிறிஸ்துவின் சுவிசேஷம் இன்னும் இந்தியாவில் எல்லா மக்களுக்கும் அறிவிக்கப்பட வேண்டும். அதற்காக அநேக மிஷனரிகள் கண்டிப்பாக அவசியம் தேவையாக இருக்கின்றது. ஆனால் மிஷனரி பணிக்கென்று தன்னை அர்ப்பணித்து வருகிற ஊழியர்கள் இந்த நாட்களிலே மிக மிக குறைவாக காணப்படுகிறது. ஏனென்றால் அநேக எதிர்ப்புகள், அநேக தடைகள், அநேக நெருக்கடிகள், துன்புறுத்தல்கள் இவைகளை குறித்து கேள்விப்படுகின்ற பொழுதே நாம் இந்த பணிக்கு ஜெபித்து விடலாம், கொடுத்து விடலாம், ஆனால் யாராவது போகட்டும் என்று நினைத்து விடுகின்றோம். அப்படி இல்லை.
கர்த்தருக்காக அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக மிஷனரிகளாக கடந்து செல்ல வேண்டிய கடமை நமக்கு நிச்சயம் உண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளத்தில் ஏவுவாரானால் இந்த பணிக்காக நீங்கள் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோசுவா 15ஆம் அதிகாரம், ஏசாயா 20, 21 அதிகாரம், பிலமோன் 1ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.